Ameen Rounds உங்களை அன்போடு அழைக்கிறது. நாம் சைக்காலஜி- தமிழில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்றோம். அதில் சிந்தனை திரிபுகள், காக்னிட்டிவ் டிஸ்டார்ஷன் தான் என்னன்னு பார்க்கலாம். நாம் எடுத்த எல்லா பல தவறான முடிவுகளுக்கும் சிந்தனை திரிபுகள் தான் காரணம். அதாவது காக்னிட்டிவ் டிஸ்டார்ஷன். இந்த விஷயத்தை பாருங்க. ஒரு விஷயத்தின் இயக்கத்தை தெரிந்து கொள்வது என்பதை அதை முழுவதுமாக மாற்றியமைக்கும் சக்தியை உடனே வந்துவிடாது. அதாவது ஒரு டாக்டருக்கு உடம்பில் உள்ள எல்லா விஷயமும் தெரியும், இருந்தும் அவருக்கு நோயெல்லாம் வருது. ஒரு கார் மெக்கானிக்கு காரை பற்றி நல்லா தெரியும், அது எப்படி மிஷின்கள் ஓடுதுன்னு தெரியும், இருந்தாலும் அவருக்கும் ஆக்சிடென்ட் ஏற்படும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் பாருங்க. ஒரு விஷயத்தை இயக்க தெரிந்து கொள்வது என்பது அதை முழுவதுமாக மாற்றியமைக்கும் சக்தியை உடனே தந்துவிடாது என்று சொன்னோம். இந்த புரிதலோடு சில விஷயங்களை அணுகுனா நமக்கு விளங்கும். நமக்கு எல்லாம் தெரிந்து விடாது, தெரி தெரிந்தவரையில் நம் நம்முடைய இயக்கங்களை மாற்றிக்கொள்ளலாம். அதாவது வடிகட்டி யோசித்தல்னு ஒன்று சொல்லுவாங்க, ஃபில்டரிங், மைண்ட் ஃபில்டரிங். அதாவது நாம் அனைவரும் தவறாமல் செய்வது தவறான நம்பிக்கைகளுக்கும் எதிர்மறை சிந்தனைக்கும் தேற்றவாறு புற புற நிகழ்வுகளை உள்ள நேர்மறை விஷயங்களை வடித்து வெளியே தள்ளிவிட்டு யோசிப்பது. அதாவது உண்மையாக சில விஷயங்கள் நமக்கு தெரிந்திருக்கும், இருந்தாலும் நமக்கு ஏற்பட்ட சில எதிர்மறை காரணத்தினால அந்த யோசிப்பையெல்லாம் விட்டுட்டு ஒரு ஒருவர் மேலேயோ ஒரு விஷயத்து மேலேயோ நம்ம தவறாக மனசில் நினச்சிக்கிறது. இதை பாருங்க, ஒரு பெண்ணு மனசுக்குள்ள அப்படி நினைக்கிறாங்க, அவனுக்கு அவன் அண்ணன் எவ்வளவோ மேலே, குடிச்சா கூட இவ்வளோ மோசமாக பேச மாட்டான். அதாவது தன் மருமகனை பற்றி பேசுகிறாரு. இந்த இவருக்கு மருமகனுக்கு அவன் அண்ணன் எவ்வளோ மேலுங்க, குடிச்சா கூட இவ்வளோ மோசமாக பேச மாட்டான். இவன் பணங்காசு கொடுத்துட்டா போதுமா, பிள்ளைங்கள் நல்லா பார்த்துக்கிறான், அதுக்காக அவனோட எல்லா டார்ச்சரையும் ஏற்றுக்கணுமா, இவன் எல்லாம் ஒரு மனுஷனாங்க கேட்குறாங்க. தன் மகளை மருமகன் திட்டிவிட்டார், அதை ஒருவர் எப்படி வெளிப்படுத்துகிறார் பாருங்க. மருமகனின் குடிகாரனே பரவாயில்லையாம் என்ற அளவுக்கு போகுது. குடும்பத்தை சரியாக பராமரிக்கிறார், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை என்பதையெல்லாம் வடித்து விட்டு பேசுவது இதுதான். அதாவது நல்ல விஷயத்தையெல்லாம் விட்டுட்டு அவர் செஞ்ச சில தவறான விஷயத்தை பெருசாக காண்பிக்கிறது. இதுதான் வடிகட்டி யோசிப்பது. அந்த அண்ணன் வீட்டுக்கு பைசா தர மாட்டான், பெண்டாட்டி கா காசையும் எடுத்துக்கிட்டு போய் குடிப்பவன், ஊமையாக வீட்டில் இருப்பவன், ஆனால் வெளியே ரகளை செய்வான் என்பதையெல்லாம் தெரியும் அந்த அம்மாக்கு. இருந்தும் இந்த சண்டையில அவை எல்லாமும் வடிகட்டப்படும். அண்ணனே தேவலாமே என்று பேச வைக்கும்.
நல்லவற்றை பார்க்கும், ஆனால் ஒப்புக்கொள்ளும் மனசு வராது. அவற்றை வடிகட்டி விட்டு பிரச்சனைகளை தேடி ஓட வைக்கும் சிந்தனை திரிபுதான் வடிகட்டல் முறை. பூதாகாரமாக ஒரு விஷயத்தை உண்டாக்குறது. இன்னொன்று, ஒரு பிரச்சனையை அளவுக்கு மீறி பூதாகரமாக காண்பிப்பது மேக்னிஃபிகேஷன் என்று பெயர். ஒரு சொல்றாரு, ஒருவரை பற்றி சொல்றாரு, அவன் கஷ்டம், அவன் பட்ட கஷ்டம் இந்த உலகத்துல ஒருத்தரும் பட்டிருக்க மாட்டா முடியாது என்னமோ அவங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க. எல்லாருடைய கஷ்டங்கள் பற்றிய தகவல் களஞ்சியம் ஒன்று அவர்கள்ட்ட இருக்கிறத போல அதில் இத்தனை சதவீதம் கஷ்டங்கள் அனுபவித்து முதலிடத்தை பிடித்தவர் அவன்தான் என்று போலவும் அவ்வளவு ஆணித்தரமாக பேசுவாங்க. இதுதான் பூதாகரமாக்கப்படுது, அது மேக்னிஃபை. நான் அவளை காதலிச்ச மாதிரி யாருமே லவ் பண்ணியிருக்க மாட்ட முடியாது, நான் என்ன அப்பனை கவனிச்சுக்கிட்ட மாதிரி வேற யாரும் கவனிக்க மாட்டாங்க என்றெல்லாம் அவங்களா சிந்தி யோசிச்சுக்கிட்டு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா எதையும் பேச முடியாது என்று தோணுதா? வாஸ்தவம்தான். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் பூதாகரப்படுத்தும் சிந்தனை எதிராளியின் புரிதலை சிக்கல் சிக்கல்படுத்தும். இதில் எவ்வளவு உண்மை என்று யோசிக்காமல் அதை அப்படியே ஏற்று அதன் அடிப்படையில் நடக்கும்போது உறவு சிக்கல்கள் ஏற்படும். உங்ககிட்ட எந்த மனுஷனாவது பேச முடியுமா? ஒரு மனைவி சொல்றாங்க என்று கோபப்படுகிறாள் கோபப்படுகிறான் கணவன். அதாவது மனைவியை பார்த்து கோபப்படுறான். உங்ககிட்ட எந்த மனுஷனாவது பேச முடியுமா என்று கோபப்படுறான். சொல்ல நினைத்த பொருள் இதுதான். அவன் என்ன நினைச்சிருக்கான்னா, உன்னுடன் பேசி இதை எப்படி புரிய வைக்க முடியும் என்று தெரியலே. அதற்கு மனைவி பதில் சொல்றா, யார் பேச சொன்னாங்க, போங்களேன் எங்காவது முடிஞ்சா. பொருள் இதுதான். என்ன அவங்க நினைச்சிருக்காங்கன்னா, நான் உங்களை என்ன சொல்லி கட்டுப்படுத்திட்டேன். ஆனால் சிந்தனை திரிபால் அதீத வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டு சண்டை இப்படியே போகும். போக்கிடம் இல்லைன்னு சொல்லி காமிக்கிறியா? இப்படி சொல்லி காமிக்கிறவ கிட்ட கேவலமா வாழ்கிறதுக்கு செத்து போயிடலாம் அப்படி அவர் கணவன் சொல்றாரு. நீங்க ஏன் சாகணும்? இப்படி தினம் தினம் மல்லு கட்டுறதுக்கு நான் தானே சாகணும் என்று மனைவி சொல்றார். சின்ன சிந்தனை மீறல்கள் பயத்தாலும் கோபத்தாலும் வார்த்தைகளை தடிக்க வைத்து பெரிய சண்டையில கொண்டு போய் விடும். சொல்ல வரும் விஷயத்தை பூதாகரப்படுத்தாமல், அதாவது மிகைப்படுத்தாம, எதிராளியை கலவரப்படுத்தாமலும் உணர்ச்சி வசப்படாமல் உங்கள் நிலையை சாதாரணமாக சொல்ல முடிஞ்சா பாதி பிரச்சனை சரியாயிடும். நல்ல விஷயத்தை சற்று அதிகரித்து சொல்வதால் பெரிய பாதகமா இருக்காது. ஆனா மோசமான மனநிலையில் எதிர்மறை சிந்தனையில் பூதாகரப்படுத்துவது, பெருசாக்குறது பெரிய பின் விளைவுகளை ஏற்படுத்தும். உங்களுடைய உள்ள நல்ல உங்களுடைய உள்ள சிந்தனை திரிபுகளை எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்கள் பேசும் வார்த்தைகளை வச்சுதான்.
நமது எண்ணங்கள் பிரச்சனைகளை திரித்து பார்ப்பதன் மூலம் நம்மை பற்றிய எண்ணத்தையும் பிறரை பற்றிய எண்ணத்தையும் அதற்கேற்ப மாற்றி யோசிக்கலாம். இங்க பாருங்க, மகனின் நடத்தை சரியில்லை என்று பள்ளியில் பெற்றோரை அழைக்கின்றனர். மகன் செய்த காரியங்களை கேட்டு பதைக்கிறாள் தாய். உடனே இப்படி நினைத்துக் கொள்கிறார். எப்படி? ஒரு அம்மா என்ற முறையில நான் தோல்வி அடைஞ்சிட்டேன், இதற்கெல்லாம் நான் தான் காரணம், என்னால் யாரையும் எதையும் செய்ய வைக்க முடியாது, எல்லாம் என் தலைவிதி. இதை பெர்சோனிஃபிக் பெர்சோனிஃபிகேஷன் என்பாங்க. இது எது நடந்தாலும் அதற்கு நான் மட்டும்தான் காரணம் என்று அர்த்தப்படுத்திக் கொள்வது, தன்னையே அஞ்சிக் கொள்வது. மகன் செய்த காரியங்களை கேட்ட தந்தை இப்படி பேசுறார் பாருங்க. எல்லாரும் சேர்ந்து குட்டிச்சோறாக ஆக்கிட்டீங்க என் பிள்ளைய. ஒரு பக்கம் பாட்டி செல்லம், இன்னொரு பக்கம் அம்மா செல்லம், உருப்படுமா? நான் வேலையாக இருந்துட்டேன், உங்க யாருக்காவது பொறுப்பு வேண்டாமா? எல்லாம் உங்களை உங்களால தான். எது நடந்தாலும் அது பிறராலே என்று எண்ணுதல். பிறரை குற்றம் சொல்லும் ஒரு சிந்தனை திரிபு இது. தன்னை குற்றவாளியாக பார்ப்பவங்க நான் சரியில்லை நீங்கள் சரி என்ற மனநிலைக்கு எளிதில் சென்று தங்கிவிடுவர். இந்த நிலைப்பாட்டில் தான் எல்லாவற்றையும் நோக்குவாங்க. இவர்களை துக்க நோய் எளிதில் தாக்கும். பிறரை குற்றவாளியாக பார்ப்பவர்கள் தன்னை சரியாக நினைச்சுக்கிட்டு பிறரை குற்றவாளியாக பார்ப்பவங்க எப்படி சொல்றாங்கன்னா, நான் சரி நீங்கள் சரியில்லை என்ற மனநிலையில அழுத்தமாக தங்கி விடுவாங்க. அந்த நிலைப்பாடு அவர்களை குற்ற உணர்வின்றி தவறு தவறிழைக்க வைக்கும். பிறர் மீது வன்முறை செலுத்த நியாயம் கற்பிக்கும். இரண்டும் சிந்தனை திரிபுகள் தான். குற்றப்படுத்துதல் தான் வையக்கரு. யாரையும் குற்றம் சொல்ல பார்க்காமல் தர்க்கதீய ரீதியாக பிரச்சனையை அணுகுவதுதான் மன நல்ல மனப்பக்குவம். நம்மை மிகவும் வருத்தும் இன்னொரு சிந்தனை சிக்கல், இது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நினைப்பது. எதை பார்த்தாலும் இது இப்படித்தான் இருக்கணும் என்று அதை கூர்மையாக கவனிக்கிறது. அதாவது should and must என்பார்கள். இவைதான் உறவுகளை நசுக்கும் எதிர்பார்ப்பு ஆயுதங்கள். மேம்போக்காக பார்த்தா மிக இயல்பாகவும் சரியாகவும் தோன்றும் இந்த எதிர்பார்ப்புகள் தான் உறவில் பெரிய விரிசல்களை ஏற்படுத்தும். தேவையில்லாத எதிர்பார்ப்புகள். நம் குடும்பம், சமூகம், கல்வி, கலாச்சாரம் போன்றவை ஒழுங்கு என்ற பெயரில் சில எதிர்பார்ப்புகளை வளர்க்குது. ஆனால் அவை அனைத்தும் காலப்போக்கில் மாறிக்கொண்டே வருபவை. கடந்த கால மதிப்பீடுகளை வைத்துக்கொண்டு இறுக்கமாக எதிர்நோக்கும் போது அங்கு உறவுகள் பாதிக்கப்படுது. இப்படி நினைக்கிறாங்க. விளக்கு வச்ச பிறகு பெண்கள் வெளியே செல்லக்கூடாது என்றாங்க ஒரு காலத்தில். இன்று அலுவலகத்தில் இரவு நேரத்தில் கூட பணியாற்ற வீட்டிலேயே அனுப்பி வைக்கும் இயல்பு நிலை வந்துட்டது. இப்படி நிறைய சொல்லலாம்.
முன்னெல்லாம் சொல்லுவாங்க, டாக்டர்கள் விளம்பரம் செய்யக்கூடாது, ஆண்மகன் அழக்கூடாது. இதில் எது சரி சரியில்லை என்று விவாதிப்பதை விட மாற்றங்களை எப்படி கையாள்கிறோம் என்றுதான் பார்க்கணும். ஆயிரம் இருந்தாலும் அவன் ஆம்பளை சம்பாதிக்கிறான் என்பதற்காக ஒரு பெண் இப்படியெல்லாம் திரும்பி பேசக்கூடாது திருப்பி பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது எப்படி நியாயமாகும்? இதில் யார் என்ன பேசினார்கள், என்ன பிரச்சனை என்பது போய்விட்டது. பாலின அரசியல் வந்துவிட்டது. அதற்காக காரணம் பெண் பற்றிய இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற எண்ணம். விவாதத்துக்குட்படுத்தக்கூட மனமில்லாத வகையான இறுக்கமான சிந்தனைகள் தான் இவைகள். இவைகள் தான் எல்லா விரிசலின் உறவுகளின் பிரச்சனையில் மூல காரணங்கள். இதெல்லாம் எப்படி சரி பண்றது? நாம நமக்கு ஏற்பட்ட சிந்தனை தெரிவுகளை, நமக்குள்ள மனசுல ஏற்பட்ட மாற்றங்களை நீங்களா சொந்தமாக எழுதி பாருங்க. ஒரு பேப்பரில் என்னென்ன வருதோ மாற்றாமல் மனசுல என்ன படுதோ அதெல்லாம் எழுதி பாருங்க. எழுதி பார்த்துட்டு நிதானமாக பிறகு அதை படித்து பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். நம்மள்கிட்ட என்னென்னமெல்லாம் சிந்தனை திரிபுகள் மாற்றங்கள் இருக்குது, அதை எப்படி சரி செய்யலாங்கிறத நாமளே நம்ம உணர்ந்து உணர்ந்துக்கலாம். எல்லா மாற்றங்களுக்கும் பொதுவான உள்ள விதியை நினை நினைவுபடுத்து என்னன்னா, எதையும் தெரிந்து பயனில்லை, முயற்சிப்பது முக்கியம். அதாவது ஒரு விஷயத்தை தெரிந்தா பத்தாது, அதில் முயற்சியில் இறங்கணும். நீச்சல் அடிப்பது என்பது என்று படித்து தெரிந்து கொண்டு பயனில்லை, அது மட்டும் பயனில்லை, நீரில் இறங்கணும். அது காரியத்தில் இறங்கினா தான் அது முடியும். நாம் செய்த பல தவறான முடிவுகளுக்கும் விதை ஒரு சின்ன சிந்தனை திரிவு தான். நாம் அன்றாட வாழ்க்கையில அடுத்தவர் பிரச்சனையை ஆராய்ந்தாலே ஆயிரம் கோணல் சிந்தனைகள் தெரியும். நம்ம நம்ம பிரச்சனையை தான் பார்க்கணும், நம்ம செய்கிற தப்புகளை தான் உணரணும். பிறரே எப்போதும் குற்றப்படுத்தல் இருக்கக்கூடாது. ஒரு சினிமா போயிருக்காங்க, படம் படு மோசம், இடைவேளை வரை கூட உட்கார முடியல, ஒரே தலைவலி. அப்போது இடைவேளையோடு வந்துட்டீங்களான்னு கேட்டால், நீங்கள் வேற பணத்தை கொடுத்தாச்சுன்னு முழு படத்தையும் பார்க்க வச்சுட்டாரு எங்கள் வீட்டுக்காரரு. இப்போ அவருக்கு தலைவலி, காய்ச்சல், டாக்டருக்கு தண்டம் பண்ணது வேற எக்ஸ்ட்ரா. சுற்றி நடக்கும் உரையாடல்களில் இப்படி நிறைய சுவாரஸ்யமான சிந்தனை திரிபுகள் இருக்கும். சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசா இருக்கையில திருந்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில திருந்திக்கொண்டு போட்டு கவிஞர் சொல்வார். Thanks for வாட்சிங். Please subscribe our YouTube channel.